Rachna crackers தரமான பட்டாசுகளை எண்பத்தைந்து சதவீத தள்ளுபடி விலையுடன் வாங்கிட உடனே ஆர்டர் செய்யுங்கள். W W W dot Rachna Pyro World dot com website முகவரி டிஸ்கிரிப்ஷன் மற்றும் முதல் கமெண்டில் உள்ளது.
இது ஒரு என்ன கேள்வின்னு கேட்டால் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நடந்துதான் நடக்கலையா, கனவா நனவா அப்படின்னு கேட்டால் பெரியவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர், கம்பன், ஞானிகள், எல்லா மதங்கள்லையும் தோன்றிய அருளாளர்கள், உலகம் முழுக்க சிந்தனையாளர்கள், கார்ல் மார்க்ஸ் போன்ற சமூக மாற்றத்துக்கு அடிகோலியவர்கள், அம்பேத்கர் போன்ற பெரியோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க சமூகத்துக்கு. இதெல்லாம் நடந்துதா நடக்கலையா? கனவு நடக்கலை, நனவு நடந்தது, நடந்துதான் நடக்கலையா? சிம்பிள் கேள்வி. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அப்படியே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அதனால ஓரளவு தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனா ஓரளவு நடக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? ஓரளவு நடந்தா பெரிய விஷயம் இல்லையா? நம்ம வீட்டுல இருக்கிறவன் நாயா பேயா பிராண்டாம திட்டிட்டு போறதே பெரிய விஷயம் இல்லையா? ஓரளவு அதுவே பெரிய விஷயம் இல்லையா? வாரியார் சாமி சொல்வாரு, தொடர்ந்து பத்து நாள் ஒரு ஊர்ல ராமாயண சொற்பொழிவு, கம்பராமாயண சொற்பொழிவு. ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணாரு, அவருக்கு ஒன்றும் புரியாது, கம்பராமாயணம் பாட்டு இலக்கியம் எதுவுமே தெரியாது, சும்மா போய் கேட்கணும் அப்படின்னு போய் டெய்லி உட்காந்து கேட்டுட்டு வருவார். பத்து நாளும் கேட்பார். அதுல யாரு ரொம்ப கடுப்பாயிட்டான்னு கேட்டா அவர் சம்சாரம். பத்து நாளும் வீட்டில் ஒரு வேலையும் செய்யாம இவர் ஆறு அடிச்சா போயிடுறாரு, ஒன்பது மணிக்கு வர்றாரு, அப்புறமா இவருக்கு எல்லாத்தையும் போட வேண்டியிருக்குன்னு எரிச்சல் அந்த அம்மாவுக்கு. உன் மரம் மண்டையில ஒண்ணுமே ஏறாது, எதுக்கு அங்க போய் நீ உன் பத்து நாளா உட்காந்து உட்காந்து வந்தியே, உனக்கு கொஞ்சமாவது புரிஞ்சுதா? அவர் சொன்ன ராமாயணம் ஏதாவது உன் மண்டையில ஏறிச்சா, என்ன நடந்தது அப்படின்னு என்னமோ சொன்னார் பெரியவர். அவர் சொன்னா உன் நிலைமை என்னன்னு சொல்றேன் பார் அப்படின்ட்டு வீட்டுல சாணி அள்ளுற கூடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாணி அள்ளுற கூடையை எடுத்துட்டு போய் அங்க போய் தண்ணி மோந்துட்டு வான்னா. எங்கேயாவது சாணி அள்ளுற கூடையில தண்ணி எடுக்க முடியுமா? இவன் அவ்வளோ மட்டும் அவ்வளோ மக்கு. அந்த கூடையை எடுத்துட்டு போய் தொட்டியில முக்கி தண்ணி அப்படி எடுத்துட்டு வரத்துக்குள்ள பார்த்தா எல்லாம் வடிஞ்சிடும். இன்னொரு தடவை போ, இன்னொரு தடவை, பத்து தடவை அலைய விட்டு சொன்னான். இதே தான் நீ ராமாயணம் கேட்ட கதை. ஒரு சொட்டு தண்ணி இருக்குதா கூடையில? இல்லை, எல்லாம் வடிஞ்சு போச்சு. நீ போய் பத்து நாள் கேட்டு வந்தியே, அப்ப எல்லாம் வடிஞ்சு போச்சு, எதுக்கு போய் கேட்ட? உன்னையாவது உன்னை மூடியில வச்சிருந்து நீ செயலுக்கு கொண்டு வருவியா? உன் மரமண்டையில நிக்கலன்னு. அவன் ஒரே ஒரு பதில் சொன்னான், இந்த பாரு, இந்த கூடையை முதல்ல எடுத்தப்போ எவ்வளவு அழுக்கா எவ்வளவு அசிங்கமா இருந்தது, பத்து தடவை முக்கிய எடுத்தாரும் போது இப்ப பாரு கூட பளிச்சுன்னு இருக்குதா இல்லையா? ஏதோ அதுல இருந்து சாணி போச்சா இல்லையா? தண்ணி நிக்கலேங்கிறது கவலை இல்லை, இருக்கிற சாணி போச்சேங்கிறது சந்தோஷம் தானே. நீங்கள் நல்ல விஷயத்தை கேட்டால் புத்தராகவோ இயேசுவாகவோ மகாத்மா காந்தியாகவோ நீங்கள் மாறுகிறீர்களோ இல்லையோ, குறைந்தபட்சம் மிருகங்கள் ஆகாதபடி உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா முடியாதா? ஒரு நல்ல விஷயம் தொடர்ந்து கேட்கிறோம், அது உள்ள போகும், சில வேலையை செய்யும். இந்த மக்களை மாற்றும் மகத்தான பணிக்குத்தான் சொற்பொழிவு பேச்சு எல்லாமே தொடங்குனாங்க. சார் மொத்தமா மாத்திர முடியாது, ஆனா ட்ரையல் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க.
முதல் முதல்ல ஒரு பதினெண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டயபெட்டிக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒரு டாக்டர் கோயம்புத்தூர்ல நடத்தினார். என் ஃப்ரெண்டு டாக்டர் என்னை வந்து பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டார். எனக்கு என்ன தெரியும்னு தெரியல, எல்லாருமே என்னை கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க நான் போனேன். எனக்கு முன்னாடி டாக்டர்ஸ்லாம் பேசினாங்க. இந்த வந்து உட்காந்துருந்தாங்க பாருங்க ஆடியன்ஸு, எல்லாம் சோகமாக உட்காந்துருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க டெஸ்ட் பண்ணி சர்க்கரைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சும்மா போகிறவங்களை இலவசமாக பார்க்கலாம்னு உடனே அவன் போய் கையை நீட்டி மாட்டிட்டான். உனக்கு சர்க்கரை இருக்கு உட்காரு, உனக்கு சர்க்கரை இருக்கு உட்காருன்னு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆயிரம் பேர் அன்னைக்கு தான் சர்க்கரைன்னு கண்டுபிடிச்சி உட்காந்துருக்குறாங்க. எதையாவது ரசிப்பாங்களா? ஒரு மணிக்கு மேல மைக்கு எங்கிட்ட கொடுக்குறாரு டாக்டர். நான் ஆரம்பிச்சா எல்லாரும் பரிதாபமா உட்காரு, ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு தான் மாட்டிருக்கிறவங்க ஒரு துக்கத்தில் இருக்கிறாங்க. நான் ஒரு சின்ன கதை சொன்னேன். ஒரு விவசாயி கடவுளை திட்டிக்கிட்டே இருந்தான். உனக்கு கண்ணே இல்லை, என்னை கவனிக்கவே இல்லை, இந்த ஊர் பண்ணையார் எவ்வளோ பிரமாதமாக இருக்கார், சௌக்கியமாக இருக்கிறாரு, ராஜா மாதிரி மகிழ்ச்சியாக இருக்காரு, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாரு, என் துக்கம்லாம் யார்கிட்ட போய் சொல்வேன்னு திட்டிக்கிட்டே இருந்தான். கடவுள் ஒரு நாள் உடனே என்ன பண்ணார், ஒரு நாள் ஒரு சவுண்டு விட்டார். டேய், கஷ்டம் இருக்கு கஷ்டம் இருக்குன்னு புலம்பாது, உன் கஷ்டத்தை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி, உன் கஷ்டத்தை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டி நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு கோயிலில் கொண்டாந்து போட்டுரு. இவனுக்கு ஒரே சந்தோஷம், அதே இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் மூட்டை கட்டி போடலாமா? போட்டுடலாம். ஆன் ஒன் கண்டிஷன், இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் நான் அனௌன்ஸ் பண்ணுவேன், எல்லாரும் ஆறு மணிக்கு கஷ்டத்தை மூட்டை கட்டி கொண்டாந்து போடணும், லைட் ஆஃப் ஆகிடும். திரும்பி போகும்போது அதுக்குள்ளே நீ இன்னொரு மூட்டையை எடுத்துக்கணும். இவன் கேட்டான், ஏங்க போட்டுட்டு வரக்கூடாதா? இல்லை, இது எக்ஸ்சேஞ்ச் மேளா, ஒருத்தரை போட்டுட்டு இன்னொன்று எடுத்துட்டு தான் வரணுமே ஒழிய யாரும் போட்டுட்டு வரக்கூடாது, புரியுதா? போய் போட்டு வா. இப்போ மறுநாள் ஆறு மணிக்கு போனால் உள்ளே போய் பார்த்தா இருக்கிற மூட்டையிலே இவன் தான் சின்ன மூட்டை, மற்றவெல்லாம் பெருசு பெருசாக இருக்கு. ஒரே ஒரு ஆள் வெறுங்கை வீசிக்கிட்டு வந்தான். இவன் கேட்டான், அண்ணே உங்களுக்கு கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லையான்னா. லாரியில வருது. இவன் பார்த்தா நாம தெரியாதனமா அந்த மூட்டையை தொட்டா எடுத்துக்கிட்டு போறதுக்கு லாரி சார்ஜே நம்ம கிட்ட இல்லையே, என்னடா அநியாயம் பண்ணிட்டோமே அப்படின்னு ஆறு மணிக்கு வெயிட் பண்ணான் சார். லைட் ஆஃப் ஆச்சு சார், மூட்டையை போட்டான் சார், லபக்குன்னு அதே எடுத்துட்டான். எடுத்து இப்படி வச்சுக்கிட்டான் அவன் பாட்டுக்கு. லைட்டு வந்த உடனே பார்த்தா எல்லாருமே அதான் பண்ணியிருக்கான். அவன் போட்டு அவன் மூட்டையே எடுத்துட்டான். இவன் கேட்டான், ஏன்னு அடுத்த மூட்டை? சும்மா இருப்பா, இதுலயாவது என்ன இருக்குன்னு தெரியும், அதுல என்னென்ன இருக்குன்னு எவனுக்கு தெரியும் அப்படின்ட்டு ஒரு உதாரணம் சொன்னான் பாருங்க. என்ன, இப்ப நமக்கு ஒரு ஆஸ்துமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆஸ்துமாங்கிற துக்கத்தை மூட்டை கட்டி போட்டு எடுத்த மூட்டையில எய்ட்ஸ் இருந்தா என்ன பண்றது?
இப்ப நீங்க சிரிச்சீங்கல்ல, எல்லாருமே இப்ப சிரிச்சாங்க. நமக்கு சர்க்கரை வந்துருச்சேன்னு அவங்க கவலையில இருக்காங்க. நான் என்னால முடிஞ்ச வித்தையெல்லாம் காட்டி கடைசியா அந்த கதையை சொன்ன உடனே அவங்க ஒரு மாதிரி நார்மலா ஆனாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், என்ன தெரியுங்களா? சர்க்கரை நோய் வந்தவர்கள் அதிகம் வாழ முடியும், சர்க்கரை நோய் வராதவர்களை விட சர்க்கரை நோய் வந்தவர்கள் அதிக நாட்கள் வாழுகிறார்கள். எப்படி தெரியுங்களா? தனக்கு வந்து விட்டது என்று தெரிந்ததால் அவர்கள் they are very careful. உணவுல, சாப்பாட்டுல, உடற்பயிற்சியில சரியா இருக்கிறாங்க. இது இதுக்குன்னே தெரியாம இருந்தவன் ஒரே நாள்ல டக்குன்னு போயிடுறான். தெரிஞ்சிட்டவன் ஒழுங்கா தன்னை பாதுகாத்து நீண்ட நாள் வாழுகிறான். He is able to live for a long time. ஏன்னா அவன் டயட் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு வந்துட்டான், ஃபேட் அவாய்ட் பண்ணிட்டான், வாக்கிங் போறான் டெய்லி, தனக்கு டயபிட்டிஸ் இருக்குன்னு. நமக்கு என்ன குறை இருக்கிறது என்று தெரிவதே அது ஐம்பது சதவிகிதம் சரி செய்து கொள்வதற்கு சமம். நம்ம கிட்ட என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா ஐம்பது பர்சன்ட் வெற்றி. இதைத்தான் நான் சொல்ல வரேன். மக்களுடைய குறைகளை அல்லது தவறுகளை அவங்க மாற வேண்டிய முறைகளை விவேகானந்தர் போன்றவர்கள் வந்து சொல்வாங்க. என்ன எழுச்சி உண்டு பண்ணார் சுவாமி விவேகானந்தர், எவ்வளவு பெரிய மாற்றத்துக்கு விதையிட்டார் மகாகவி பாரதி, எவ்வளவு பெரிய தமிழ் உணர்வு வரணும்னு பாடுபட்டார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இந்த மக்கள் சமூகத்துல மேல வரணும்னு டாக்டர் அம்பேத்கர் எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்தாரு. என்னென்ன பாடுபட்டாங்க. எல்லாமே நடக்கலையா? நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமா தான் நடக்கும். டக்குன்னு உடனே எல்லாமே இந்த உலகத்துல நடந்துராது. இப்படி நடக்கிறதுக்காகத்தான் புத்தக காட்சி, இதெல்லாம் அறிவு பொக்கிஷம், படிங்க அப்படின்னு. மேடை பேச்சு இப்ப மத்தவங்க எப்படி பயன்படுத்துவாங்களோ எனக்கு தெரியாது. என் ஒவ்வொரு பேச்சும் வேள்வி என்பதை நான் அறிவேன். நான் விளக்கை ஏற்றுவதற்காக வந்தேன், நான் விளக்கை ஏற்றுவதற்காக வந்தேன். சிலரை போல் தீயை பற்ற வைப்பதற்காக நான் வரவில்லை, விளக்கை ஏற்றுவதற்காக வந்தேன். ஒவ்வொரு உள்ளத்திலையும் ஒரு வெளிச்சம் எரியணும். நாம மற்றவங்களுக்கு எவ்வளவு நல்லவனா இருக்க முடியும், மற்றவங்க நம்ம என்ன நன்மை பண்ண முடியும்? நம்மளை பிரிச்சு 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 பகையாக்கிக்கிட்டே போறதா, சேர்த்து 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 ஒற்றுமையாக்கிக்கிட்டே போறதா? அந்த விளக்கை ஏற்றி அது சுலபம் இல்லை. இப்ப அவங்க சொன்னாங்க பாருங்க, ஏன் மக்களை மாத்துறது கஷ்டம் தெரியுங்களா? இப்ப பாருங்களேன், நான் நேத்திய வரைக்கும் செய்த பழக்கம் தவறுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நான் ஒத்துக்கிட்டு மாத்த ஆரம்பிச்சா என்னங்க அர்த்தம்? நேத்திய வரைக்கும் நான் முட்டாள்னு ஒத்துக்கிட்டேன்னு அர்த்தம். யாருக்காவது மனசு வருமா? நான் நேற்று வரைக்கும் மடையனா இருந்தேன், முட்டாளா இருந்தேன், நான் மடையனு முட்டாளுமா இருந்ததால தான் இதை பண்ணுனேன்னு ஒத்துக்கிட்டாதான் இன்னைக்கு நீங்க மாற்றமே பண்ண முடியும். அகங்காரம் ஒத்துக்க கூடாதுங்க. நாங்க நாற்பது வருஷமா அப்படிதான் பண்றோம், நூறு வருஷமா அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நான் மாற முடியாது, அப்பன்னா நாங்க எல்லாம் முன்னாடி இருந்தோம்னா முட்டாளான. அப்படி இல்லை, தாராளமா நல்ல வழக்கமும் பரம்பரை பரம்பரையா வரலாம், கெட்ட பழக்கமும் பரம்பரை பரம்பரையா வரலாம். புரிஞ்சுக்கணும். சில மாற்றங்களை கொண்டு வர்றது ஒரு சுலபம் இல்லை சார். நீங்க நூறு இடத்துல சயின்ஸை எடுத்து இந்த பாம்பு பால் குடிக்காதுன்னு சொன்னா ஒத்துக்குவாங்களா? பாம்பால திரவம் குடி, தண்ணி மட்டும் குடிக்குங்க. எப்பாவது ரொம்ப வெயில் கடுமையா இருந்தா தண்ணீர் மட்டும் நக்கி குடிக்குங்க. பாம்போட இயல்பு பால் குடிக்காதுங்க, அதுக்குரியது அல்ல. ஏன் நான் ஒரு நான் science ப படிச்சவங்களை கேளுங்க, பொதுவாகவே எந்த விலங்குமே இன்னொரு விலங்கின் பாலை உண்ணாதுங்க.
ஒரு பன்றி போய் ஒரு நாய், இதெல்லாம் வருது யூடியூப்ல எல்லாம் வருதுங்க. ஜென்ரலா காட்டுல இருக்கிற விலங்கு நீங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய தாய் பாலை தவிர அது இன்னொரு விலங்கினுடைய பாலை சாப்பிடுவது கிடையாதுங்க. மனுஷன் மட்டும்தான் த பசும்பால், ஒட்டகப்பால், கழுதப்பால் இப்படி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சான். மனிதனுடைய இயல்பு. இப்ப எதையுமே விட்டு வைக்கலையே. ஆனா பொதுவா ஒரு விலங்கு சாப்பிடாதுங்க. இப்ப சாப்பிடுது. அதையும் நான் யூடியூப்ல பாக்குறேன். பன்னிக்குட்டி போய் பசுமாடு கிட்ட மடியில பால் குடிக்குது. நைன்டி பர்சன்ட் எந்த விலங்குமே இன்னொரு விலங்கோட பால் சாப்பிடாது. இது பேசிக் science. அடுத்தது, நீங்க லிக்விட் சாப்பிடணும்னா இந்த நாக்கு இருக்கு இல்லையா, பிளவு இருக்கக்கூடாது. திக்கா ஒன்னா இருந்தாதான் நக்கி நாய் அப்படி பாலை குடிக்குது பாருங்க. இந்த நாக்கு இருந்தாதான். பாம்புக்கு நாக்கு பிளந்து இருக்கும், ரெட்டையா இருக்கும். அதனால அதனால ஒரு திரவத்தை நக்கி சாப்பிட முடியாது ஒரு பாம்பால. ஆனா யாராவது ஒத்துக்குவோமா? பாம்புக்கு பால் வார்த்த மாதிரின்னு பழமொழி எழுதி வச்சிருக்கோம். எத்தனையோ படங்கள்ல நம்ம எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் போட்டு எல்ஆர் ஈஸ்வரி பாடி அதெல்லாம் பிரமாதம் பண்ணி வச்சிருக்கிறோம். நம்ம மைண்ட் அதை அக்செப்ட் பண்ணாது. இப்போ நான் என்னுடைய நோக்கம் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு இல்லை. There must be a stage. என்னைக்காவது ஒரு நாள் அவேக்கனிங், அவேர்னஸ், ஒரு விதமான விழிப்பு. எதுக்காக வள்ளலார் சொன்னார் விழித்திரு? ஐயா, வள்ளலார் இந்த பூமிக்கு வர்றாரு. பூமியில என்னென்ன இருந்தது? சாதியிலே, மதங்களிலே, சமய சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் கேட்கிறார். என்னடா உங்க ஜாதியை வச்சு என்னடா பண்ண போறீங்க? உங்க ரிலிஜனை வச்சு என்னடா பண்ண போறீங்க? சண்டை போட்டுக்கிட்டே இருக்க போறீங்களா? வள்ளலார் கோபத்துல சொல்றார், ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அப்படின்னார். சுலபம் இல்லை. வள்ளலார் நினைச்ச அளவுக்கு ஜெயிக்க முடியல. ஆனா அப்படி ஒருத்தர் வரலன்னா பத்து பேர் கூட மாறி இருக்க மாட்டானே, ஒரு பதினஞ்சு பேராவது மாறி இருக்கிறானே. அந்த வள்ளலார் ஒரு மிகப்பெரிய வேதாத்ரி மகரிஷியை உருவாக்கிட்டாரு. வேதாத்ரி மகரிஷியால இன்னைக்கு ஆயிரம் பேர் உருவாயிட்டானே. அந்த வள்ளலாரால எத்தனை பேருடைய வாழ்க்கைக்குள்ள ஒண்ணு இல்ல சார், அசைவம் சாப்பிட்டு கொண்டிருந்த எத்தனையோ பேர் வள்ளலாரால் சைவ உணவுக்கு மாறி இருக்கிறாங்களே. அவர் அவ்வளவு பெரிய சாதனை இந்த உலகத்துல பண்ணாரு. அவரால் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடிஞ்சது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் பாசிபிள் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரால சக்சஸா இருக்க முடியும்? முடியாது. பட் விடா முயற்சியோட பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓரளவு சக்சஸ் ஆகலாம், ஓரளவு சக்சஸ் ஆகாமையும் போகலாம். இப்போ நான் ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? ஒரு அழகான ஆங்கில பொன்மொழி இருக்கு, success is a national highways அப்படின்னா. இப்போ தேசிய நெடுஞ்சாலைன்னு ஒன்று இருக்கு. அது சொல்லு நீங்க ஏறி மிதிச்சிங்கன்னா, அப்படி திருச்சியில ரோட்ல நீங்க மிதிச்சிங்கன்னா மெட்ராஸ் போற வரைக்கும் மூணு மணி நேரத்தில் போயிடலாம் இல்லையா? நேஷனல் ஹைவேஸ் உங்களால எப்போ போக முடியாம போகும்? Work going on, take diversion. அப்போ உங்க காரை பிரேக் போட்டு லொடக்கு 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 லொடக்குன்னு சைடில் இப்படி போய் திரும்பி அப்படி போய் மறுபடியும் மெயின் ரோடு பிடிச்சா நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போவோம். அப்புறம் bridge under construction, take diversion, ஒன்று இப்படி போவோம். எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல சார், அழகா இருக்கான். Success is a national highways but it is always under construction.
It is always under construction, it never ends. வெற்றி என்பது நெடுஞ்சாலையை போல, ஆனால் எப்போதும் அது கட்டப்பட்டு கொண்டே இருக்குமே ஒழிய அது முடிவடையவே முடிவடையாது. லைஃபோட basic principle. So you have to take diversion. உங்க ஸ்பீடை மெயின்டைன் பண்ண முடியாது, டைவர்ஷன்ல கொடுக்க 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 கொடுக்கன்னு தான் போகணும். காந்தின்னு ஒருத்த மனுஷன் அந்த நாட்டில் எவ்வளவு பெரிய சார். இன்னைக்கு காந்தியை கேவலமா பேசுறது பல பேருக்கு தேன் குடிச்ச மாதிரி இருக்கு சார். ஏன் காந்தியை மாதிரி ஒரு மனுஷன் அந்த காலத்துல போராடி ஜெயிச்சு காட்டியிருக்க வேண்டியது தானே? இன்னைக்கு நீங்க எல்லாம் காந்தி யார் வேணாலும் பேசலாம். அன்னைக்கு காந்திங்கிற ஒத்த மனுஷன் நின்ன மாதிரி ஒருத்த நிக்க முடியுமா யாராவது போய்? இன்னைக்கு அவரை விமர்சனம் பண்றதும் கேலி பண்றதும் அவர் ஒண்ணும் ஒண்ணு கையால் ஆகாத மாதிரி பேசுறதும் இன்னைக்கு நமக்கு சுலபம். ஆனா அன்னைக்கு புத்த அந்த அந்த துப்பாக்கியையும் பீரங்கியும் எதிர்த்துக்கிட்டு சட்டை போடாம ஒரு கிழவன் நின்னானே, அவனுடைய மானத்துக்கு முன்னால இந்த நாடு மண்டிட்டு கும்பிடணும், மண்டிட்டு கும்பிடணும். அது மாதிரி ஒரு தலைவன் கிடைப்பானா உலகத்துக்கு? அவர்கிட்ட மிஸ்டேக் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க ஹிஸ்டரி எடுத்து அனலைஸ் பண்ணீங்கன்னா எல்லா தலைவர்களும் தவறு செய்திருக்கிறார்கள். நீங்க வரலாறு எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் செய்யாத தலைவனே கிடையாது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உள்நோக்கத்தோடு தவறு செய்ததல்ல, இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அக்கறையோடு அவருடைய இன்டெகிரிட்டின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை டவுட் பண்ண முடியாது. காந்தியோட இன்டெகிரிட்டியை டவுட் பண்ண முடியுமா யாராவது? நிறைய அவர் விமர்சனம் பண்ணலாம். ஓஷோ கூட காந்தியை கேலி பண்ணுவார், எவ்வளவோ பண்ணுவார். பட் the integrity, காந்தியோட இன்டெகிரிட்டியை டவுட் பண்ண முடியாது. இந்த நாட்டில் யோசிச்சு பாருங்க சார், உப்பு சத்தியாகிரகம் நடந்தது, போவான் சார், போலீஸ்காரர் லத்தியால் அடிப்பார் சார், அடி வாங்கிட்டு பேசாம வந்து உட்காரணும், எதிர்த்து யாரும் ஒன்றும் பண்ணக்கூடாது, ஒத்தொத்தரா போய் அடி வாங்கணும், திரும்பி வந்து உட்காரணும், வந்தே மாதரம் அப்படிங்கணும். இது அவ்வளவு யாரால் நடந்தது? காந்தி என்ற ஒற்றை மனிதன் கொடுத்த உணர்ச்சி நெருப்பால் இந்தியா இத்தனை பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த முடிஞ்சது. எடுத்த உடனே சக்சஸ் ஆகாது. ஜெயிச்சிட முடியுமா என்ன? எல்லாத்தையும் ஜெயிச்சிட முடியுமா என்ன? முடியாது. பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான வேதனைகள் இந்த உலகத்துல. சார், பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல சர்ச்சில் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? காந்தி என்ற ஒற்றை மனிதனை எதிர்கட்சிக்காரன் கேட்கிறான், is after all a single man without any arms and ammunitions. எந்த ஆயுதமும் இல்லாம நிக்கிறான், அவனை அவனை வீழ்த்துறதுல உனக்கு என்ன பெரிய கஷ்டம்னு சர்ச்சில் கேட்டாங்க. சர்ச்சில் சொன்னார், உண்மை, அவர் எந்த ஆயுதங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு போராடவில்லை, ஆனால் சத்தியம் என்ற ஆயுதத்தை கையில் வைத்திருக்கிறான் மனிதன். சொல்லிட்டு எதிர்கட்சியை பார்த்து சொன்னாரு, சத்தியம் என்ற ஆயுதத்தை வீழ்த்துகிற ஆயுதம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை நண்பருக்கு சொல்லிக் கொள்கிறேன். அவர் என்ன சொன்னாரு? India is my country, it is not your country. கேட்டா இது ஓ நாடு இல்லடா, என் நாடு. இவ்வளவுதான் காந்தி சொல்லி கொடுத்தது. என் நாடு, ஓ நாடு இல்லை, வெளியே போ. இப்போ அது சத்தியம். அந்த சத்தியத்தை விட வலிமையான ஆயுதம் இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு அவருடைய அந்த கனவு பிராக்டிக்கலா நனவுக்கு வந்ததா வரலையா? வந்தது. அதெல்லாம் எது சாதிக்கும்? பேச்சு, எழுத்துங்கிற அந்த சிந்தனை தான். இப்போ புத்தக கண்காட்சி இருக்கு, எத்தனை புத்தகங்கள், எவ்வளவு பெரிய கால் மார்க்ஸுடைய தாஸ் கேபிட்டல் பண்ண அற்புதம்.
காந்தியை மாற்றி அமைத்த டால்ஸ்டாயினுடைய புத்தகம் எவ்வளவு பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கு. ஒருத்தன் எழுதுனா, சார், அரசாங்கங்கள் சில சமயத்துல புத்தகங்களை தடை பண்ணுவாங்க. பிரிட்டிஷ் ஆட்சியில நிறைய புஸ்தகம் தடை பண்ணப்பட்டது. பிரெஞ்சு புரட்சி காலத்துல சில புத்தகங்கள் அந்த நாட்டில் தடை பண்ணப்பட்டது. நல்லா யோசிச்சுக்கோங்க, எவ்வளவு தடை பண்ணாலும் கடைசியா என்ன நடந்திருக்குன்னு ஒருத்தன் வரலாறு எழுதுனா, எத்தனையோ அரசாங்கங்கள் எத்தனையோ புத்தகங்களை தடை செய்திருக்கின்றன. ஆனால் பின்னாளில் அரசாங்கங்கள் தான் காணாமல் போனவே ஒழிய புத்தகங்கள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. ஒரு புத்தகத்தை தடை பண்ணும் ஒரு அரசாங்கம், அரசாங்கம் காணாம போயிடும், ஆனா அந்த புஸ்தகம் உயிரோடு இருக்கும். முந்நூறு வருஷம் கழிச்சு அந்த புஸ்தகத்தை எடுத்து ஒருத்தன் படிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பா, அந்த புஸ்தகம் இன்னும் உயிரோடு இருக்கு. அப்ப சிந்திக்கிற அந்த சிந்தனை, அந்த விதை, இதெல்லாம் மாறவே முடியாதது. அதனால்தான் அருமையா அந்த புத்தகத்தை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பாருங்க. எதிரிகளுக்கு ரோஜா மலர், நண்பர்களுக்கு புத்தகம். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, எதிரிகளுக்கு ரோஜா மலர், நண்பர்களுக்கு புத்தகம். ஏன் புஸ்தகம்? பாரதியை பத்தி ஒருத்தர் ஒரு வார்த்தை எழுதியிருந்தார். மகள் திருமணத்திற்கு புடவை வாங்க போய் புத்தகங்களுடன் திரும்பி வந்தவன் பாரதி. மகள் திருமணத்துக்கு புடவை வாங்க போய் புத்தகங்களோடு திரும்பி வந்தவன் பாரதி. மறந்து விடாதீர்கள், மகள் திருமணத்திற்கு புடவை வாங்கிய எந்த அப்பனையும் சிலை வைத்து கொண்டாடவில்லை. மகளுக்கு புடவை வாங்க போய் புத்தகம் வாங்கி வந்த பாரதியை இந்த நாடு இன்று வரை மறக்க முடியவில்லை. அப்ப அறிவை நேசிச்சான், அறிவை விதைக்கிறான், அறிவை இந்த மண்ணை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபட்டிருக்கிறான். சார், எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த நாடு, இதை நான் எங்க போய் படிப்பேன், எப்படி தெரிஞ்சுக்குவேன்? நான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னு கேட்டா, பக்தி யோகத்தை விட கர்ம யோகம் முக்கியம் அப்படிங்கறத நான் முன்மொழிஞ்சு பேசுறேன். கொஞ்சம் சமயம் புரியாதவர்கள் நான் ஏதோ நாஸ்திகன் நினைச்சு என்ன விமர்சனம் பண்றாங்க. பக்தி யோகத்தை நான் எதிர்க்கல, ஆனா பக்தி யோகத்தை விட கர்ம யோகம் தான் நாட்டுக்கு தேவை, அது முன்னேறுவதற்கு அவசியம்ங்கிற கருத்தை நான் வித விதைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதை நான் சொன்னா மட்டும் போராது சார். பாரத் ரத்னா அவார்டு கொடுக்குறாங்க, யாருக்கு தெரியுமா? C V Raman, the greatest scientist உலகத்தினுடைய சி வி ராமன். ராஷ்டிரபதி பவன்ல அவருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்க போறாங்க. அப்ப யார்? ராஜேந்திர பிரசாத் பாபு, ராஜேந்திர பிரசாத் ஜனாதிபதி. சி வி ராமனுக்கு கடிதம் வந்தது, வாங்க போல, வாங்க போல, சி வி ராமன் வாங்க போல. பத்திரிகைக்காரங்க கேள்வி கேட்டாங்க, என்ன கேட்டாங்க தெரியுமா? நீங்க பாரத் ரத்னா விருது கொடுத்ததை வாங்க போலயே ஏன் அரசு கொடுத்த விருதை புறக்கணிச்சிட்டீங்களான்னு. அவர் சொன்னார், இந்த கேள்விக்கு பதில் சொல்லி சொல்லி என் பொறுமையே போச்சு. நான் ராஜேந்திர பிரசாத் என்னுடைய நண்பர், அவருக்கே கடிதம் எழுதியிருக்கிறேன். அவருடைய ராணுவ உதவியாளருக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். நான் இங்க பெங்களூர்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பிஹெச்டி ஆய்வு மாணவர்களுக்கு கைட் பண்றேன். இந்த இந்த துறையில இன்னும் சில ஆய்வு வேண்டி இருக்குன்னு நான் கைட் பண்றேன். இப்ப எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, ஒரு ஆசிரியரா இருந்து என் மாணவனுடைய கண்டுபிடிப்புக்கு உதவுறதை விட பாரத் ரத்னா வச்சு நான் ஒன்னும் பண்ண போறதில்லை.
இதை வாங்குறதுக்காக நான் அங்க போய் இந்த பாரத் ரத்னா வாங்குறதுக்கு டெல்லி போயிட்டு வர ஒரு மூணு நாலு நாள்ல நாலு மாணவர்களுக்கு நான் பிஹெச்டி கைட் பண்ணிடுவேன், இந்த நாடு முன்னேறும்னு. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு யாராவது அப்படி இருக்கிறோமா? நாம் விருதுகளுக்கு ஏங்குகிறோம். தன்னை விற்றாவது விருதுகள் வாங்குவதற்கு பல பேர் தயாராக இருக்கிறார்கள். விருதுகள் முக்கியமே அல்ல, நாம் நம்முடைய கடமையை செய்வது என்பது முக்கியம். சி வி ராமன் அதை தான் வழிகாட்டுறார். நான் கூட ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தேன், விரல்களில் மோதிரம் இல்லை என்று வருத்தப்படாதீர்கள், நமக்கு விரல் இருக்கிறது என்று சந்தோஷப்படுங்கள். அது மட்டுமல்ல, பல பேர் மோதிரங்களை வைத்திருக்கிறார்கள், ஆனால் விரல்களே அழுகி போனவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை என்ன செய்ய போகிறீர்கள்? சில பேர் நிறைய பட்டங்கள் வச்சிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் they don't deserve, they don't deserve, அதுக்குரிய தகுதி அவங்களுக்கு கிடையாது. அவங்கெல்லாம் விரல்கள் அழுகி போன பிறகு வைர மோதிரம் போட்டுக் கொள்கிறவர்களை போல அர்த்தம் கெட்டவர்கள். ஒரு விருதுக்காகவோ பாராட்டுக்காகவோ பெருமைக்காகவோ நம்ம ஒரு காரியம் செய்ய முடியாது. இந்த தேசம் செழிக்கணும்னா என்ன நடக்கணும்? அதே சி வி ராமன் சொல்றாரு, நான் எதுக்காக பாடுபடுறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றார். இந்த தேசத்தில் அறிவியல் வளர வேண்டும். அறிவியல் வளர வேண்டும் என்றால் மூட நம்பிக்கைகள் ஒழிய வேண்டும். சி வி ராமனுடைய ஸ்டேட்மெண்ட். அறிவியல் வளர வேண்டும் என்றால் மூட நம்பிக்கைகள் ஒழிய வேண்டும். அந்த மனித குலம் வளர்வதற்கு அவர் கடைசியா கோபத்துல சொல்றாரு, இன்னும் சாதி சண்டைகளையே இந்த இந்தியா விடவில்லையே, இது எப்படி வளரும் என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. சி வி ராமனுடைய ஸ்டேட்மெண்ட். சி வி ராமன் என்ன மதம் அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாதவரா? அவர் என்ன சிந்திக்கிறாரு? இந்த நாடு இன்னும் ஒத்துமையா இருக்கணும், இன்னும் மேல போகணும்னா சாதி மத சண்டைகளை தள்ளி வச்சுட்டு மேல போறதுக்கான அறிவு இந்த மனித குலத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு கருதுறாரு. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்? இதெல்லாம் நீங்க எங்க, நான் ஒரு புஸ்தகம் படிப்பேங்க, புத்தகம் பேசுதுன்னே ஒரு பத்திரிகை வருது. எவ்வளவு பேர் நீங்க படிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. புத்தகம் பேசுதுன்னு ஒரு பத்திரிகை. ஏன் நான் அதை படிப்பேன்னா, பெஸ்ட் புக்ஸை எது இன்ட்ரடியூஸ் பண்ண எனக்கு உலகத்துல என்னென்ன புக்கு வந்திருக்குது, யார் தமிழ்ல என்னென்ன புஸ்தகம் மொழிபெயர்ப்பு வந்திருக்குது, எனக்கு ஒரு கைடு மாதிரி அதை எடுத்து நான் வாங்கி படிப்பேன். புத்தகம் பேசுது, என்னென்ன புஸ்தகம் வந்திருக்குது அப்படிங்கிறத எனக்கு அதை எடுத்து சொல்லு. அதனால நம்ம என்ன அறிவு வளர்ச்சிக்கு புத்தகங்களை படிக்கிற போது சில மாற்றங்களை நம்மால கொண்டு வர முடியும். ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். கடுமையான சட்டங்களை போட்டா மக்களை மாத்தலாம், பனிஷ் பண்ணா மக்களை மாத்தலாம், சாத்தியமே கிடையாது, சாத்தியமே கிடையாது. மனுஷன் உணர்ந்தாதான் மாற முடியுமே ஒழிய சட்டத்து மூலமாவோ இல்ல புத்தி சொல்றது மூலமாவோ யாரையும் மாத்திர முடியாது. ஒரு இன்சிடென்ட், பிரிட்டன்ல ஒரு சட்டம் கொண்டாந்தாங்க. திருடுறவங்க ரொம்ப திருடுறவங்களை கடுமையா பனிஷ் பண்ணா திருட்டை நிறுத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்ப பப்ளிக் ஹேங்கிங் சொல்றாங்க பாருங்க, எல்லாம் பார்க்குற இடத்துல வச்சு அவங்கள பனிஷ் பண்றது. அது மாதிரி பிரிட்டன்ல ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணாங்க. என்ன, பப்ளிக்ல பனிஷ்மெண்ட் எப்படி தெரியுங்களா? அவங்கள கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. திருடுறவங்கள யார் வேணாலும் பனிஷ் பண்ணலாம். அந்த மாதிரி கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுத்தா திருட்டை நிறுத்திடலான்னு ஒரு பத்து பேர் திருடனை கொண்டாந்து நிறுத்தி ஃபர்ஸ்ட் டைமா பிரிட்டன்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். கூட்டம்னா கூட்டம், பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் ஓடியாந்துட்டான் இந்த பனிஷ் பண்ணணும்னு. ஆனா திரும்பி போகும்போது தான் அவன் அவன் கண்டுபிடிச்சான், பாக்கெட்ல நிறைய காணும்.
பாக்கெட்ல நிறைய காணும், பர்ஸை காணும், அதை காணும், இதை காணும். எப்ப திருடினவனுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தா திருட்டை நிறுத்திடலாம்னு ஏற்பாடு பண்ணா அங்கு கூடிய கூட்டத்தில் பலருடைய பர்ஸை காணும். அப்ப என்ன அர்த்தம்? கடுமையான சட்டங்கள் மூலமெல்லாம் மனிதர்களை திருத்த முடியாது. அதுதான் ஒரு கவிஞர் எழுதிட்டானே, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்குது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்குது, திருடுனா பார்த்து திருந்தா விட்டா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா அந்த மனமாற்றம்ங்கிறது ஏற்படணும். அது சுலபம் இல்லைங்க. இந்த மனம் வந்து நம்மளை ஆட்டி வைக்கிற பிசாசு, அதுலேருந்து வெல்லுவது ரொம்ப கஷ்டம். அப்ப நான் என்ன சொல்ல வரேன், இது நூற்றுக்கு நூறு நனவா வெற்றி பெறுமா என்று கேட்டா வெற்றி பெறும் என்ற எண்ணத்திலேயே நான் இல்லை. முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஒருவர் வெற்றி பெற்றால் கூட அது உண்மையில் கடவுளின் வெற்றி. ஒருத்தர் ஜெயிக்கிறான்ல, ஒரு புத்தர் உருவாகிறான்ல, ஒரு புத்தர் மாதிரி ஒரு விவேகானந்தர் உருவாகிறான்ல, ஒரு ஞானி உருவாகிறான்ல, அவங்ககிட்ட இருந்து ஒருத்தர் வெளியில கிளம்பி புறப்படுறான்ல, அந்த விவேகானந்தர்கிட்ட இருந்து திருப்பராய்த்துறையில சித்பவானந்தான்னு ஒரு ஆள் உருவாகிறார்ல, ஒத்த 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 ஒத்தே உருவாகிறாங்கல்ல, போதும் எனக்கு. அதனால மக்களை மாற்றும் மகத்தான பணி கனவு அல்ல, மெல்ல நிறைவேறி கொண்டிருக்கிற நனவு. அது என்றைக்குமே it is a national highways, but it is always under construction. Thank you.